கிறிஸ்தவ சுவிசேஷத்தின் ஆரம்ப காலங்களில் ஒரு நல்ல மனிதர் இருந்தார். அவருடைய பெயர் ஆபிரகாம். அவருக்கும் அவருடைய மனைவி சாராவுக்கும் குழந்தையில்லாமல் இருந்தது. அவர்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். ஆனால் தேவன் அவர்களுக்கு ஒரு மகனை வழங்குவேன் என்று வாக்களித்தார். ஆண்டுகள் கடந்தவுடன் ஒரு அதிசயமான விஷயம் நடந்தது. முதிர்ந்த வயதில் சாரா கர்ப்பம் கொண்டார். இது யாருக்கும் நம்ப முடியாத விஷயமாக இருந்தது. பிறகு அவர்களுக்கு ஈசாக்கு என்ற ஒரு அழகான மகன் பிறந்தான். ஈசாக்கு சிறிய பையனாக இருந்தபோது ஒரு நாள் தேவன் ஆபிரகாமை சோதிக்க முடிவு செய்தார். அவர், உன் மகன் ஈசாக்கை பலியாக செலுத்த வேண்டும் என்று சொன்னார். ஆபிரகாம் மிகவும் துயருற்றாலும் தேவனை நம்பி ஈசாக்கை அழைத்துக் கொண்டு ஒரு மலைக்குச் சென்றார். அங்கு ஒரு பலி பீடம் அமைத்தார். ஈசாக்கும் தந்தையின் வார்த்தைகளைக் கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்தான். ஆனாலும் தேவன் இறுதி நேரத்தில் ஒரு ஆட்டுக்குட்டியை அனுப்பி, நீ நினைத்த செயலை செய்யாதே, நீ என்னை முழுமையாக நம்புகிறாய் என்று எனக்குத் தெரியும் என்று கூறினார். இதனால் ஈசாக்கு உயிர் வாழ்ந்தான். காலம் கடந்த பிறகு ஈசாக்கு வளர்ந்தான். அவனுக்கு ஒரு நல்ல மனைவியைத் தேட ஆபிரகாம் முயன்றார். அவருடைய நம்பிக்கையான ஊழியக்காரரை நீண்ட பயணத்திற்கு அனுப்பினார். இறுதியில் ரபேக்கா என்பவரை ஈசாக்குக்கு மணமுடித்தார். ஈசாக்கிற்கும் ரபேக்காவிற்கும் இரட்டை மகன்கள் பிறந்தனர், எசாவும் யாக்கோபும். அவர்களில் ஏசா பெரியவன், யாக்கோபு சிறியவன். இந்த இருவரும் பலத்த வேறுபாடுகளுடன் வளர்ந்தனர். யாக்கோபு மிகவும் புத்திசாலி, ஏசா வேட்டையாடுவதில் திறமைசாலி. ஈசாக்கு ஒரு அமைதியான மனிதராக வாழ்ந்தார். அவர் தொழில் செய்யச் சென்று பசுமையான நிலங்களை வளர்த்தார். தேவன் அவருக்கு ஆசீர்வாதம் அளித்தார். காலம் கடந்தபோது 180 வயதில் அவர் இறந்தார். ஆனால் அவருடைய சந்ததிகள் பெரிய தேசமாக வளர்ந்தனர். இவ்வாறு ஈசாக்கு ஒரு தெய்வீக ஆசீர்வாதமான மனிதராக வாழ்ந்து இறந்தார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மேலும் இது போன்ற பைபிள் கதைகளை அறிந்து கொள்ள, பார்க்க தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனல் YESUVE ANDAVAR யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.